சற்று முன் திடீரென திமுகவில் இணைந்த நடிகர் Sarathkumar ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது தமிழக பாஜகவில் புதிதாக 4 பொதுச் செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் மாநில அளவிலான பொறுப்புகள் நியமனம் தொடர்பாக நயினார் நாகேந்திரன் நேற்று JP நட்டாவை சந்தித்திருந்தார். இது தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் பாஜக தீவிரமாக பணியாற்றி வருகிறது. ஏற்கனவே அதிமுக உடனான கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் தென் மாவட்டங்களை குறிவைத்து காய்களை நகர்த்தி வருகிறது பாஜக. அதற்கேற்ப பாஜகவின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். மேலும் கடந்த முறை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மதுரை வந்தபோது மாநில அளவிலான நிர்வாகிகள் நியமனத்தை விரைவுபடுத்துமாறு கூறியிருந்தார். இதன் பின் நயினார் நாகேந்திரன் உடனடியாக யார் யாருக்கு மாநில அளவிலான பொறுப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்ற பட்டியலை தயார் செய்து டெல்லி பாஜக தலைமைக்கு அனுப்பியிருந்தார். அதன் பிறகுதான் மதுரையில் பாஜக மற்றும் இந்து முன்னணி சார்பாக நடத்தப்பட்ட முருகன் மாநாட்டு பணிகளில் நயினார் நாகேந்திரன் ஈடுபட்டிருந்தார். தற்போது முருகன் மாநாடு முடிவடைந்த நேற்று டெல்லி பயணித்த நயினார் நாகேந்திரன் பாஜகவின் தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்து பேசியிருந்தார். அப்போது மாநில அளவிலான 28 பதவிகளுக்கான பட்டியல் குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பட்டியலில் Annamalai மற்றும் எல் முருகன் ஆதரவாளர்களையும் இணைக்க வேண்டும் என்று ஏற்கனவே நயினார் நாகேந்திரனுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமிழக பாஜகவில் புதிதாக 4 பொதுச் செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதன்படி பொதுச் செயலாளர்களாக KV Ramalingam, Karuppu Muruganandam, Vinoj P Selvam மற்றும் கார்த்தியாயினி ஆகியோருக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளது. அது மட்டுமில்லாமல் நடிகை குஷ்பு மாநில செயற்குழு உறுப்பினர்களாக இருந்து வருகிறார். இவருக்கு கூடுதலாக மாநில அளவிலான பொறுப்பு வழங்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதேபோல் நடிகை மீனாவுக்கும் மாநில அளவிலான பொறுப்புகள் அளிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. மத்திய இணையமைச்சர் எல்முருகன் வீட்டில் நடந்த பொங்கல் விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட போது நடிகை மீனாவும் பங்கேற்றிருந்தார். சில நாட்களுக்கு முன் துணை குடியரசுத் தலைவரையும் சந்தித்திருந்தார். இதனால் மீனாவுக்கு இந்த முறை மாநில அளவிலான பொறுப்பு நிச்சயம் என்று பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நடிகர் Sarathkumar உக்கு மாநில அளவிலான பதவி அளிக்க பாஜக முடிவு செய்திருந்தது. ஆனால் Sarathkumar தேசிய அளவிலான முடிவை எதிர்பார்ப்பதால் பாஜக தலைமை காத்திருக்க அறிவுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரனிடம் திரைத்துறையில் இருந்து நடிகை மீனா உள்ளிட்டோர் பாஜகவில் சேரவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியது. அது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு நயினார் நாகேந்திரன், பாஜகவில் சேர்வதற்காக ஏராளமானோர் வருகிறார்கள், அப்படி வந்தால் நிச்சயம் வரவேற்போம். திமுக ஆட்சி 4 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. இதனால் அடுத்து எந்த கட்சி வெல்லுமா, எந்த கட்சி பக்கம் சாயத் தொடங்கி இருக்கிறார்கள் என்று பதிலளித்துள்ளார் நயினார் நாகேந்திரன். அது மட்டுமில்லாமல் பாஜகவில் இணைந்து கடந்த சில வருடங்களாக பணிபுரிந்து வரும் தனக்கு பதவி கொடுக்காமல் சமீபத்தில் வந்த நடிகை மீனாவுக்கு பதவி கொடுத்ததால் அதிருப்தி அடைந்த நடிகர் Sarathkumar இந்த பாஜகவும் வேண்டாம் மோடியும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளார் நடிகர் Sarathkumar. மேலும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் அதிகாரப்பூர்வமாக நடிகர் Sarathkumar இணைய உள்ளார். ஸ்டாலின் இதற்காக மிக உயர்ந்த பதவி அவருக்கு கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த நடிகர் Sarathkumar பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.